அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள், அதிசேர்க்கை கொண்ட ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தின் 16ஆம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி. ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் கார்த்திகை 1 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதே கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக கார்த்திகை 1 கிருத்திகை நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் 4 முறை மட்டுமே வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு இருக்குது. அதுவும் பெருமாளுக்கு உரிய இந்த சனிக்கிழமை நாளில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது அப்படிங்கிறதுனால நேற்று இரவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இந்த மாதம் முழுவதுமே நிலைவாசல்ல ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு குறிப்பிட்ட இலையில தீபம் ஏற்றி வைப்பதன் மூலமாக நம்மளுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா பர்ஸில் வைக்க வேண்டிய ஒரு பூவை பற்றி சொல்லியிருந்தேன். அதை வைப்பதன் மூலமாக பர்ஸில் பணம் நிரம்பி வழியும், அதாவது பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையே வராது, சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய் நோட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் நிலைவாசலில் செய்கிற மாதிரி இருக்கும். அதை செய்வதன் மூலமாக ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு 10 லட்சம் சேர்வதற்கு கூட வாய்ப்பு வந்து அதிகம். மேற்சொன்ன எந்த வீடியோக்களுக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கனாலும் நான் எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அற்புதமான நாள், தவற விடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமானது எண்ணீது எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியது, அதே சமயத்தில் பணத்தை பல மடங்கு பெருக்கி தரக்கூடியது. என்னடா இவங்க பணம் சேருவதற்குன்ட்டு இத்தனை பரிகாரங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தானே நினைக்கிறீங்க. ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு பலன் வந்து உண்டுங்க. இவை தாண்டி இப்போ எப்படி நம்மளுடைய உடம்பு வந்து வித்தியாசப்பட்டதோ, இப்போ உங்களுக்கு எடுத்துக்கிற மருந்து வந்து என்னோட வியாதிக்கு வந்து சரியாகாது, நான் சாப்பிட்றது உங்களுக்கு வந்து சரியாகாது. அப்போ எனக்கானது எதுன்ட்டு நான் சாப்பிட சாப்பிட தான் தெரியும் எனக்கு இது வந்து ஒத்துக்குது, இது வந்து ரிசல்ட் கொடுக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குதோ அதெல்லாம் சொல்கிறது வந்து என்னுடைய கடமை. நீங்கள் ஒவ்வொன்றுமே ட்ரை பண்ணி பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு.
ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்துட்டு உடனே வந்து ரிசல்ட் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டு ரெகுலராகவே வந்து செஞ்சுட்டு வரலாம். ஏன்னா எது யாருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு யாராலையுமே வந்து கணிக்க முடியாது. பண தேவை அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருமே வந்துட்டு கேட்குறாங்க. எனக்கு பணம் சேர்றதுக்கு சொல்லுங்கள், கடன் பிரச்சனை தீரணும் சொல்லுங்கன்ட்டு தான் கேட்குறாங்க. அப்போ கடன் தீரணும்னா பணம் சேர்வதற்காக என்னென்ன பரிகாரங்கள் இருக்குதோ அதெல்லாம் சொல்லும்போது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயம் பணவரவு உண்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக மீண்டு வர முடியும். சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான விஷயங்கள் வந்துட்டு சொல்கிறேன். நீங்கள் ரெண்டையுமே வந்துட்டு செய்யுங்க, சிம்பிளாக தான் இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். முதல்ல கையில் எழுத வேண்டியது குறித்து ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுறேன். அது செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்றைக்கி வந்து கார்த்திகை 1, கிருத்திகை நட்சத்திரம், விஷ்ணுபதி புண்ணிய காலம், இவை தாண்டி நமக்கு 786 அப்படிங்கிறதும் வந்துட்டு இன்றைக்கி சேர்க்கை இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி வந்து 16, இதில் வர 1ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு 7 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அவருக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 8. அடுத்து இந்த வருடமானது 24வது வருடம். இதில் வர 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. அப்போ இன்றைக்கி நம்ம 786 அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 786ங்கிறது நல்ல ஒரு அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் எண்ணியதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியது. நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படின்னே வந்துட்டு இதை சொல்லலாம். சரி, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இது ஒன்று மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும், ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு வேணும். அதனால தான் இந்த இடத்துலயே நான் எல்லாத்தையும் வந்து எழுத சொல்கிறேன். இப்போ இந்த இடத்த முதல்ல நறுமணம் மிகுந்ததாக வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்படி மாற்றுவதற்கு நீங்கள் பர்ஃப்யூம், பவுடர், மஞ்சள் தூள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒன்று லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க, இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலும் நான் வந்து உங்களுடைய கையில் வந்து வரைய சொல்கிற சிம்பல் தான். இது இப்படியே பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு கீழே வந்துட்டு 786 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ எழுதி முடிச்ச கையோட கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் இதை வரைஞ்சிக்கோங்க. சரி, இப்போது அடுத்த பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கிராம்பு வந்து தேவைப்படுது. சனிக்கிழமை நாளில் நம்ம கிராம்பை வச்சு ஒரு பரிகாரம் செய்யும்போது சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த கிராம்புங்கிறது கஷ்டத்தை தீர்க்கக்கூடியது, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, பண வரவில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இது நீங்கள் வந்து 7ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பை பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் எடுத்து பவுடர் மாதிரி நுணுக்கிக்கோங்க. நுணுக்கிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த 7 கிராம்பையும் நல்லா வந்து தேய்த்து எடுங்க. இப்போ இந்த கிராம்பினுடைய நறுமணம், பச்சை கற்பூரத்தின் நறுமணம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகியிருக்கும். அதன் பிறகு ஒரு சிவப்பு நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெட் கலரில் உங்ககிட்ட நூல் இல்லை அப்படிங்கும்போது குங்குமத்தை லைட்டாக தண்ணீர் கலந்தோ அல்லது நெய் அல்லது பன்னீர் கலந்தோ ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு வெள்ளை நிற நூலில் தோய்த்து எடுத்திங்கன்னா அது சிவப்பு நிற நூலாக வந்து மாறிடும். இப்போ இந்த நூலை வச்சு இந்த ஒவ்வொரு கிராம்பையும் அப்படியே பொறுமையாக ஒன்றா சேர்த்து டைட்டாக வந்து கட்டிடுங்க. இப்போ ஃப்ளவர் பொக்கேலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு வந்து வரும். அதாவது அப்படியே ஒரு பஞ்சாக வந்து இருக்கும். இந்த கிராம்பினுடைய காம்புகள் எல்லாம் ஒரே மாதிரி ஈக்குவலாக கீழே இருக்கும். மேலே இது பார்த்திங்கன்னா பூச்செண்டு மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கட்டணும். இப்போ நல்லா வந்து இதை சுற்றிக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் பூ கட்டுற மாதிரி முடிச்சு போட்டிங்கனாலும் சரி, இல்லை கையில் சாதாரணமாக நீங்கள் முடிச்சு போட்டிங்கனாலும் சரி, 7 முடிச்சு வந்து போடுங்க. ஒவ்வொரு முறை முடிச்சு போடும்போதும் பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து போடுங்க. பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே இது ஒரு நிமிஷம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்தே மனசுக்குள்ளேயே உங்களுக்கு பிடித்த தெய்வங்களையும் இந்த நாளின் வழிபாட்டிற்குரிய தெய்வமான முருகப்பெருமான், மகாவிஷ்ணு, சிவபெருமான் இவங்க எல்லாரையும் வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த பஞ்சா பண்ணி வச்சோம் இல்லையா, இதில் கொஞ்சம் நூல் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. உங்களுடைய நிலைவாசல் கதவுக்கு உள்புறம், அதாவது நிலைவாசல் படிக்கு உள்புறம் நம்மளுடைய ஹாலில் இருக்கக்கூடிய பகுதியில் ஆணி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த ஆணியில் வந்துட்டு இதை நீங்கள் கட்டி விட்டுருங்க. இது வந்து தொங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி பிளேஸ் இல்லை அப்படிங்கும்போது உங்களுடைய வீட்டு பெட்ரூமில் தான் நீங்கள் பீரோ வச்சுருக்கீங்க, அந்த பீரோவில் தான் பணம் சேர்த்துவீங்க அப்படிங்கும்போது அந்த ரூமில் ஜன்னல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜன்னல் கம்பியில் வந்து இந்த கிராம்பை நீங்கள் கட்டி தொங்க விட்டுறலாம். இப்படி ரெண்டுமே உங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது பீரோவினுடைய அந்த நாப்பு இருக்குது இல்லையா, கைப்பிடி, அதில் கூட நீங்கள் வந்து கட்டி விடலாம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் உள்ளே வைக்கணும்னு சொல்லுவேன், சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தொங்க விடணும்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து காரணம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இதுலேயே சொன்னோம்னா ரொம்ப ரொம்ப பெருசாக போகும். அதனால் சொல்கிறது மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை மட்டும் நீங்கள் தொங்குற மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்குமே அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த மாதம் மார்கழி 1 அந்த சமயத்தில் நீங்கள் இதை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போடுறதோ அல்லது எரித்து சாம்பலாக்கிறதோ இல்லை நீர்நிலைகளில் அப்படியே விடுறதோ இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு மற்ற பரிகாரங்கள் கை கொடுக்கலினாலும் கண்டிப்பாக இந்த 7 கிராம்பை வச்சு சனிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய இது நிச்சயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.